அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் நம சிவாய, ஓம் சிவாய நமக. இப்போ நம்ம தொடர்ந்து ஆவணி மாத ராசி பலன்கள் பார்த்துட்ருக்கோம். அதில் இந்த பதிவில் பார்க்கும் பொழுது மீனராசி அன்பர்களுக்கான ராசி பலன். மீனராசி அன்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே எதுலேயுமே முற்போக்கு சிந்தனை அப்படிங்கிறது இருக்கும், முன் எச்சரிக்கை அப்படிங்கிறது இருக்கும். அதுதான் உங்களுடைய பலமே, சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்பு கொண்ட மீனராசி அன்பர்களுக்கான பதிவு. இவங்களுக்கு பிளானட் பொசிஷன் பார்க்கும் பொழுது ராசியில் வந்துட்டு சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல, இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் ராசிக்கு 7ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல சூரியனும் கேதுவும் சேர்க்கை, சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கார். 12ஆம் இடத்துல ராகு. ஸோ இதுதான் இவங்களுடைய பிளானட் பொசிஷன். சரி, இந்த மாதம் இவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, முதல்ல குடும்பத்தில் அப்படின்னு எடுக்கும்பொழுது, குடும்பம்னு எடுக்கும் பொழுது ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இருந்தாலும் இவங்க என்ன பண்ணணும், கணவன் மனைவிக்கிடையே ஒரு புரிதல், ஒரு விட்டு கொடுத்து போகிறது, ஒரு மனப்பக்குவத்தோடு நடந்துக்கிறது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா ராசியாதிபதினு சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்கார், வக்ரகதியில் இருக்கார். அவரை இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பார்வை செய்கிறார். சனி செவ்வாய் பார்வை, இரண்டு அசுப கிரகங்களுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதுனால ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மாற்றம் சொல்லக்கூடிய மூமெண்ட் சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கார். அப்போ இவங்களுக்கு இந்த காலகட்டங்கள், இந்த மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வீடு சார்ந்த ஒரு அமைப்பிலையாக இருக்கட்டும், தொழில் சார்ந்த ஒரு அமைப்பிலையாக இருக்கட்டும், கண்டிப்பான ஒரு முறையில் மாற்றம் அப்படிங்கிறது உண்டு. அது நன்மையாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது உண்டு. அவங்களுடைய டார்கெட் வந்து ஃபினிஷிங் பண்ணுவாங்க இந்த மாத காலகட்டங்களில். புதிய முயற்சிகள் எடுப்பாங்க. தொழில் சம்பந்த ரீதியாக புதிய முயற்சிகளை எடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வேலைக்கு உரிய கிரகம் சொல்லக்கூடிய சூரியன் அங்கேயே ஆட்சி பலத்தோடு இருக்கார். அப்போ கடவுளுடைய அனுகிரகத்தோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக ஏதோ ஒரு வேலைக்கு நான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாத காலகட்டங்கள் ஒரு நிரந்தர வருமானம், நிரந்தர வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. ஒரு அரசாங்கத்துக்கு வேலைக்கு, ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்கு நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அப்ளிகேஷன் போடுறது, ஒரு முயற்சி எடுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். தகப்பனாருடைய சொத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு பாகப்பிரிவினை அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா இந்த மாத காலகட்டங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அது வரக்கூடியதாக இருக்கும்.
மனைவியின் மூலமாக ஒரு வருமானம் அப்படிங்கிறது உண்டு. தந்தை மூலியமான ஒரு வருமானம் அப்படிங்கிறது உண்டு. ஆனாலும் ஒரு அலைச்சல் திருச்சலோடே கூடிய வேலைகள் அப்படிங்கிறது இவங்களுக்கு எப்போதுமே என்ன பண்ணும், இருந்துகிட்டே இருக்கும். குழந்தைகள் சார்ந்த ஒரு விஷயத்தில் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவிங்ஸ் பண்ணுறது இதெல்லாம் ஒரு ரொம்ப நல்ல விஷயம். சீனியர் சிட்டிசனாக இருக்காங்க இந்த காலகட்டங்களில் எங்களுடைய வீடு எங்களுடைய நிலம் சார்ந்த ஒரு அமைப்பை வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க பேரில் நாங்கள் மாற்றலான்னு இருக்கோம் அப்படின்னா இந்த காலகட்டங்கள் ரொம்ப நல்ல அமைப்பு, தாராளமாக மாற்றிக்கலாம். அவங்களுக்கு ஒரு கொடுப்பனையான காலகட்டங்களாக இருக்கும். இது வந்து கோல்சார ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க உங்களுடைய ஓன் சார்ட்டை வந்துட்டு ஓன் ஹாரோஸ்கோப்பை வந்துட்டு அவங்க உங்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு எந்த முடிவுகளுமே எடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இருந்தாலும் கோல்சாரம் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. எந்த கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கிக்கக்கூடிய மனப்பக்குவம் அப்படிங்கிறது, தொழிலில் புதிய முயற்சிகள் எடுக்கிறதுக்கு இது எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பொறுமையை கையாளக்கூடிய ஒரு அமைப்பை கற்றுக் கொடுப்பார். பக்குவத்தை கையாளக்கூடிய ஒரு அமைப்பை கற்றுக் கொடுப்பார். பழமை சார்ந்த ஒரு விஷயத்துக்கு இவங்க மூவ் பண்ணுவாங்க. இவங்க தாயார் ஒரு தகப்பனார் பாட்டனார் செய்த வேலைகளை வந்துட்டு இந்த காலகட்டங்களில் எடுத்து செய்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. பழமையான உணவு முறைகளை கையாளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் இவங்களுக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒரு காவல் தெய்வ வழிபாடு எடுக்கிறது இந்த காலகட்டங்களில் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். உணவு சார்ந்த ஒரு விஷயத்தில் பழமையான உணவுப் பொருட்களை சாப்பிட்றது ரொம்ப நல்ல விஷயம். உணவு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை உடலுக்கு. உடல் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப அக்கறையோடு இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். கோபதாபங்களை கம்மி பண்ணிவிட்டு மனைவியோடும் குழந்தைகளோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஐஸ்வர்யம் அஸ்ட்ரோ டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றிங்க.